தமிழக கட்டட தொழிலாளர் பொதுநல மத்திய முன்னேற்ற சங்கம் மாநில செயற்குழு கூட்டம் மற்றும் மாநில தலைமை அலுவலகத்தினுடைய இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு தொடக்க விழா இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த மாநில செயற்குழுடைய தீர்மானங்கள் என்பது என்னென்னா, இப்போ நாங்கள் வச்சிருக்கிறது ஏற்கனவே தீர்மானம் மொத்தம் பன்னிரெண்டு தீர்மானம் நாங்கள் இன்னைக்கு நிறைவேற்ற இருக்கோம். எங்களுடைய தொழிலாளர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து என்னென்ன அப்படின்னா, எங்களுடைய கட்டட தொழிலாளர்கள் வந்து தமிழகத்தில் வந்து இது வரைக்கும் இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் ஆதரவு கொடுத்து தொடர்ந்து அதிமுக தான் ஆதரவு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த முறை வந்து எப்படின்னா, மாநிலத்தினுடைய பொதுக்குழுவில் வந்து எங்களுடைய தொழிலாளர்கள் ஏற்கனவே வந்து என்னென்னா மாநில தலைவருக்கு முழு அதிகாரம் வழங்கி நீங்களே அதை அறிவிங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து வரக்கூடிய மாநில பொதுக்குழுவில் யாருக்கு ஆதரவு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்பதை அறிவிக்கிறதுக்கு நாங்கள் மே மார்ச் எட்டாம் தேதி எங்களுடைய பொதுக்குழு இருக்குது. அந்த பொதுக்குழுவில் அறிவிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். மேலும் வந்து எங்கள் தொழிலாளர்களுக்கு வந்து ஓய்வூதியம் என்பது என்னன்னா ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து மூவாயிரமா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தொழிலாளர்களுக்கு வந்து ஓய்வூதியம் வந்து குடும்ப ஓய்வூதியம்னு சொல்லி ஒரு ஐநூறுரூவா கொடுக்காங்க. அது எங்களுக்கு காணாது, ஆயிரம் ரூபா வேணும்னு கேட்கும். அது மாதிரி பென்ஷன் ஆயிரம் ரூபாய்ங்கிறத வந்து அதை வந்து கூட்டி கேட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து எங்கள் ஆளுடைய தொழிலாளர்களுக்கு அதிகமாக வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் பென்ஷனை கொடுங்கன்னு கேட்கும். வேற வந்து கட்டுமான தொழிலாளர்கள் வந்து இறந்தவர்களுக்கு வந்து எப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரம் கொடுக்காங்க. அதை வந்து மேலும் வந்து நம்ம வந்து உயர்த்தி வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டிருக்கோம். பிறகு கட்டட தொழிலாளர்கள் அனைவர்களுக்கு என்னன்னா மானிய விலையில் இருசக்கர வாகனம் வழங்க வேண்டும்னு சொல்லி நாங்கள் கேட்டிருக்கோம். இப்படி பல தீர்மானங்களை பன்னிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்ற இருக்கின்றோம். இந்த தீர்மானத்தை அடிப்படையில் இந்த அரசு வந்து எங்களுக்கு தொடர்ந்து சில கோரிக்கைகளை வந்து செயல்படுத்த முடியாமல் இருக்காங்க. ஒரு சில கோரிக்கையை நிறைவேற்றிருக்காங்க. அதை தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லி இந்த அரசு நம்ம கேட்கோம். அதனால எங்கள் கட்டட தொழிலாளர் பொறுத்தவரை வந்து தமிழகத்தில் வந்து ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு லட்சத்து தொழிலாளர்கள் இருக்காங்க. இது வரைக்கும் இந்த தொழிலாளரை பற்றி யாரும் எந்த பொதுக்கூட்டத்திலையும் பேச விரும்பலை. எந்த தொழிலாளரை பற்றி எந்த கருத்தும் அவங்க சொல்லதுக்கும் விரும்பலை. அதனால எங்கள் தொழிலாளரை பொறுத்தவரை வந்து யார் எங்களை பற்றி நல்லா பேசுறாங்க, எங்கள் தொழிலாளருக்கு யார் முன் வந்து செய்தாங்க அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு தான் வரக்கூடிய சட்டமன்றத்துக்கு எங்கள் கட்டட தொழிலாளர் தமிழகத்தில் யாருக்கு ஆதரவு என்பதை வந்து மார்ச் எட்டாம் தேதி நாங்கள் எங்கள் தொழிலாளர்கள் அனைவரும் சேர்ந்து அதை தெரிவிப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ ஆளுகின்ற அரசு உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளல அப்படி என்றால் உங்க நிலைப்பாடு அவங்களுக்கு எதிராக தானே இருக்கு.
பொதுவாக வந்து அதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் மாறினா மா மாறலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாலரை ஆண்டு காலம் ஆயிடுச்சு, அஞ்சு ஆண்டு முடிய போகுதுன்னு வைங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதுவரை உங்களை கண்டுக்காம இந்த நேரத்தில் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க அப்படின்னா அது தேர்தலுக்கான ஒரு தானே இருக்கும்.
எடுத்துக்கிடலாம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், எடுத்து இல்லை, அது எடுத்துக்கிடலாம். ஆனால் அது எங்களுக்கு வந்து ஓரளவு வரவேற்கத்தக்கதாக நாங்கள் நினைப்போம். ஏன்னா பொதுவாக வந்து ஒரு அரசு இது வரைக்கும் ஒரு டைம் கொடுக்காம இப்போ எங்களுக்கு செய்தாங்கன்னு சொன்னால் அது ரொம்ப நாங்கள் வந்து வரவேற்போம்.
சரி, இப்போ எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக இந்த இந்த கோரிக்கைகளை அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ம் ம் அதான் சொல்லுதோம்ல, எங்களுக்கு வந்து முழு ஆதரவு கொடுத்துருக்காரு எங்கள் எங்கள் கட்டட தொழிலாளர் தமிழகம் முழுவதும். பொதுக்குழுவில் அது நல்ல முடிவை நாங்கள் அறிவிப்போம். அது யார் அப்படிங்கிறத அறிவிச்சிட மாட்டோம்.
ஏற்கனவே உங்களுடைய கட்டுமான பொருள் விலை உயர்வு, அதற்கான தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்கள், நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வரைக்கும் திரும்பி பார்க்கல. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது கொஞ்சம் எங்கள் தொழிலாளர் மனசில் வந்து கொஞ்சம் வருத்தத்தை தான் இருக்குது. எல்லாரும் தொழிலாளர்களுமே எங்களை பற்றி பேசலை, எங்களை பற்றி எதுவும் எங்களுக்கு சொல்ல அறிவிக்கலை அப்படிங்கிறது மன வருத்தம் இருக்க தான் செய்யுது. அந்த வருத்தத்தை வந்து கண்டிப்பாக அந்த தேர்தலில் கண்டிப்பாக தெரிவிக்கணுங்கிறது தான் எங்களுடைய கடமை.
ஒவ்வொரு தொழிலாளர் அமைப்புகளும் வந்து அவங்களுக்கு அரசியல் ஆம பங்கு கேட்குறாங்க, எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க, அந்த மாதிரியெல்லாம் இப்போ கேட்கக்கூடிய சூழல் வந்துருச்சு.
ஆமாம், இருக்கு. ஆமாம், இருக்கு.
கட்டட தொழிலாளர்களும் அந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்களா, இல்லை ஆதரவாக மட்டுமே?
இல்லை, ஆதரவு மட்டுங்கிறது போதும். எங்கள் தொழிலாளர்களுக்கு செஞ்சாலே பெரிய விஷயம். இதில் வந்து இப்போ நாங்கள் இப்போ ஆரம்ப காலத்துலேருந்தே தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கோம். எங்களை வந்து நிறைய கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ உள்ள காலங்களே நாங்கள் வந்து தொழிலாளருக்கு செய்யுங்கன்னு தான் கேட்டோம். மீண்டும் இந்த தொழிலாளர்களுக்கு செஞ்சாலே போதும். நம்ம வந்து அதில் வந்து நம்ம நிற்கணுங்கிறது தேவையில்லை.
வரக்கூடிய தேர்தலில் ரெண்டு கட்சிகளுமே உங்களை திரும்பி பார்க்கல, உங்களோட கோரிக்கையை அவங்க தேர்தல் வாக்குறுதியில கொண்டு வரல.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக
அப்படிங்கிற பட்சத்துல அவங்களோட கவனத்தை ஈர்க்கும் வகையில நம்ம ஏதாவது போராட்டங்கள்,
அந்த பொதுக்குழுவில் கண்டிப்பாக தெரியும். அந்த எலெக்ஷன் நேரங்களில் கண்டிப்பாக தெரியப்படுத்தும். மார்ச் எட்டு திருநெல்வேலி தான் நடக்கும். அதில் எந்த மாற்றம் கிடையாது.
நீங்களே தனியாக களம் காண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
அந்த எண்ணம் இது வரைக்கும் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கல. ஆமாம், ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தொழிலாளரை மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருக்கோம்.
ஐம்பத்தஞ்சு தமிழகம் முழுவதும் ஐம்பத்தஞ்சு லட்சம் தொழிலாளர்கள் அதுவே மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி.
தொழிலாளர் இருக்காங்க, பெரிய விஷயம். ஆமாம்,
ஏன் உங்களை கவனிக்கல? அது எந்த ஆங்கிள் பாக்குறீங்க? எப்படி எந்த
இல்லை வந்து அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், அரசியல் என்பது என்னன்னா அவங்க வந்து மக்களை பார்க்காங்களோ என்னமோ தெரியல, விவசாயத்தை பார்க்காங்க. விவசாயத்தை வந்து எல்லாரும் பேசுறாங்க. ஆனால் கட்டட தொழிலாளரை பற்றி பேசலைங்கிறது தொடர்ந்து எல்லா கூட்டத்தையும் நாங்கள் அதை ஆதங்கமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் தொழிலாளர்களை பற்றி ஒரு சட்டமன்றத்திலையும் கட்டட தொழிலாளரை பற்றி அழுத்த திருத்தமாக பேசணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். அதை பேச வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலில் யாருக்கு செய்யலாங்க முடியும். ரைட்.